உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான கோட் திரைப்படத்தின் பல ஹைலைட்ஸ் ரசிகர்களை கொண்டாட்ட குஷியில் ஆழ்த்தியுள்ளது. இதுகுறித்து பார்க்கலாம் விரிவாக.
விஜய் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பிய கோட் படக்குழு படத்தில் நிறைய சர்ப்ரைஸ்கள் இருப்பதாகவும் கூறி எதிர்பார்ப்பை எகிர செய்திருக்கிறது. இதனால் ரசிகர்கள் ஆவலுடன் இருந்த நிலையில் படத்தில் பல எதிர்பாராத ஹைலைட்ஸ்கள் பல உள்ளன. அதன்படி நேர்காணல் ஒன்றில் பிரேம்ஜி குறிப்பிட்டது போலவே படக்காட்சியில் T N nought seven C M two zero two six என்ற நம்பர் பிளேட்டுடனான காரில் இருக்கிறார் விஜய். இந்த காட்சியை அதிகம் பகிர்ந்து வைரலாக்கி வருகின்றனர் தவெக தொண்டர்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தான் இலக்கு என விஜய் தீர்மானித்திருக்கும் நிலையில் அரசியல் குறியீடாக இந்த காட்சி வைக்கப்பட்டிருக்கிறது என சிலிர்க்கின்றனர் ரசிகர்கள். இதேபோல் மட்ட பாடலில் த்ரிஷாவும் அவரின் அசத்தலான நடனமும் ரசிகர்களை குஷிப்படுத்தியிருக்கிறது. படத்தில் சஸ்பென்ஸ் இருப்பதாக கூறியது முதலே நடிகர் அஜித் இடம்பெறுவார் என பேசப்பட்டு வர மங்காத்தா படத்தின் பிஜிஎம் மட்டுமே இடம்பெற்றுள்ளதாம். அஜித்துக்காக பலர் காத்து கொண்டிருந்த சூழலில் சற்றும் எதிர்பாராத வகையில் மாஸ் காட்சியில் என்ட்ரி கொடுத்துள்ளார் சிவகார்த்திகேயன். ஏற்கனவே விஜய்க்கு பின் கோலிவுட்டை காக்கப் போவது யார் என கேள்வி எழுப்பி வரும் நிலையில் சிவகார்த்திகேயனை படத்தில் நடிக்க வைத்துள்ளது தனி கவனம் பெற்றுள்ளது. மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் ஏஏ என்ட்ரிக்கு தியேட்டரில் அத்தனை ஆரவாரம். அதிலும் படத்தின் தொடக்கத்திலேயே விஜயகாந்த் இடம்பெற்றுள்ள நிலையில் அக்காட்சிகளை இணையத்தில் வைரலாக்கிவிட்டனர் ரசிகர்கள். இப்படி இருக்க படத்தில் படையப்பா பிஜிஎம் இடம்பெற்று ரஜினி ரசிகர்களையும் கவர்ந்திருக்கிறதாம். இது மட்டுமா, சூர்யாவின் கங்குவா படத்தையும் செல்போன் வால்பேப்பராக வைத்து சூர்யா ரசிகர்களையும் குணா படத்தில் கமல்ஹாசனின் வசனத்தையும் பேசி கோலிவுட் ஸ்டார்கள் அனைவரின் ரெஃபரன்ஸையும் படத்தில் இணைத்துள்ளனர். ஏகப்பட்ட பிரபலங்கள் அசத்தலான மேக்கிங் என அடுத்தடுத்த சர்ப்ரைஸ் காட்சிகளை வைத்து ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்து வைத்திருக்கிறதாம் படக்குழு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.